ஹாய் வர்ஸ், போன வீடியோவில் நீங்களும் தந்தையும் எப்படி இந்த நிபந்தனைக்கு ஒத்துக்கிட்டீங்க அப்படின்னு நந்தினி கேட்கறதோட பார்த்துருந்தோம். இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். நந்தினி கேட்ட உடனே அவந்திகா, நீ ஒரு ஆண்மகனோட அகந்தையை உடைச்சிருக்க. ஒரு பெண் மூலியமா ஒரு ஆண்மகனோட அகந்தை உடைக்கப்பட்டதுன்னா அந்த ஆண்மகன் திரும்ப அந்த பெண்ணை பழி வாங்காம விடமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, உன் தந்தையும் ஒரு ஆண்மகன் தான், அந்த மலைக்கேதும் ஒரு ஆண்மகன் தான். ஆனால் ரெண்டு பேருக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு தந்தை வந்து தான் மகிட்ட தோத்துட்டா அதை பெருமையா எடுப்பாரு. ஆனா வருங்கால கணவன் வெற்றியை மட்டும்தான் எதிர்பார்ப்பான். உன் தந்தைகிட்ட இருந்து கிடைக்கிறது மலைக்கேதுகிட்ட கிடைக்கும்னு எதிர்பார்க்காத, இந்த நிபந்தனையை ஏத்துக்கிறது தான் நல்லது அப்படின்னு அவந்திகா சொல்றாங்க. இதை நினைச்சு நந்தினி அழுகுறாங்க. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. நந்தினி விட்ட கண்ணீர் சந்திரன் மேல விழுகுது. அந்த கண்ணீரை எடுத்து பார்த்த சந்திரன், காரணம் இல்லாம மழை துளி இப்படி விழுந்தா யாரோ அழுதுட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா இந்த நேரத்துல என்ன விட யார் அதிகமா அழுகிறது அப்படின்னு சந்திரன் சொல்றாரு. அடுத்த காட்சியில மக நாட்டு வீரர்களை காமிக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சாணக்கியரையும் சந்திரனையும் தேடிட்டே இருக்காங்க. chanakiar சந்திரனை கூப்பிட்டு போறாரு அந்த இடத்த விட்டு. அடுத்த காட்சியில ரெண்டு பேருமே மாறு இடத்துல போறாங்க. ஒரு வீட்டு சைடு போகும்போது அங்க வீட்டுல இருக்கிற பெண்மணி வந்து, நீ சந்திரன் chanakiar போல முட்டாளா, சூடான உணவுல நடுப்பகுதியில வச்சிருந்தா உன் கை தான் சுற்றும், ஓரத்துல இருந்து உணவை உண்ண ஆரம்பியே அப்படின்னு சொன்னோன்னே, யாருமா chanakiar அப்படின்னு அந்த பையன் கேட்கிறான். அவர் ஒரு முட்டாளு, நேரடியா மகத நாட்டை தாக்குனாரு, அதனாலதான் தோத்துட்டாரு. சுத்தி இருக்கிற இடத்தெல்லாம் ஆக்கிரமிச்சிருக்கணும், சக்தியை அதிகரிச்சிருக்கணும், இதுக்கப்புறம் மெல்ல மெல்ல பாடலிபுத்திரத்துக்கு வந்திருக்கணும், அதுக்கப்புறம் தான் மகத நாட்டை தாக்கியிருக்கணும். இப்படி தாக்கியிருந்தாதான் மலைக்கு எதுவும் பின்னால இருந்து தாக்கியிருக்க மாட்டான், அவருக்கும் வெற்றி கிடைச்சிருக்கும் அப்படி அந்த பெண்மணி சொல்றாங்க. இதை கேட்ட சந்திரன், அவங்க சொல்ற மாதிரியே நம்ம செஞ்சிருக்கணும், பாடலிபுத்திரத்தை சுத்தி இருக்கிறதெல்லாம் நம்ம ஆக்கிரமிச்சிட்டு தான் நம்ம மகத நாட்டு பாடலிபுத்திரத்துக்கு போயிருக்கணும், இதனாலதான் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டோம், நான் உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு மன்னிக்கணும், நம்மளோட திட்டத்துல குறை இருக்கு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சாணக்கியரும், ஆமா நான் திட்டம் திட்டும் போது தவறு பண்ணிட்டேன், இனிமேல் நம்ம மகத நாட்டுல பாதம் பதிக்கிறதுக்கு முன்னாடி மகத நாட்டுக்கு செய்யற நாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் மகத நாட்டை தாக்கலாம், இனிமேல் நம்ம புது திட்டத்தோடும் புது யூகத்தோடையும் போர் செய்யலாம், இந்த புதிய எண்ணத்தோட நம்ம எதிர்காலத்தை கைப்பற்றலாம் அப்படிங்கிறாரு. அடுத்த காட்சியில நந்தினி காமிக்கிறாங்க. நந்தினி அழுதுகிட்டே காலம் எப்படி என்னோட எதிர்காலத்தை மாத்த போகுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த காட்சியில chanakiar ஒரு வரைபடத்தை காட்டுறாரு. அந்த வரைபடத்துல இந்த மூணு நாடு மட்டும்தான் பத்மநந்தனுக்கு பகையான நாடு, மற்ற எல்லா நாடுமே அவனோட நட்பு நாடானது அப்படிங்கிறாரு. இதை பார்த்த சந்திரன், அப்ப இந்த நாட்டுல நம்ம தாக்கலாம், எப்ப தாக்குதல் நடத்தலாம் நீங்களே சொல்லுங்க அப்படிங்கிறாரு. தாக்குதல் நடத்த வேண்டாம், நம்ம பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு chanakya சொல்றாரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.